வணக்கம். தாய்ப்பாலோடு தமிழ்பால் ஊட்டிய என் தந்தை தாய்க்கு வணக்கம். முப்பாலும் முத்தமிழும் உயிருக்குள் உணர்வூட்டி உலகிற்கு வழிகாட்டும், உயிருக்குள் உணர்வூட்டி உலகிற்கு வழிகாட்டும் உயர்வான மொழிகளிலே tamil மொழி போல் இல்லை, உயர்வான மொழிகளிலே tamil மொழி போல் இல்லை. பயிருக்கு நீர் போல பாய்ந்து வரும் நதி அழகாய், பயிருக்கு நீர் போல் பாய்ந்து வரும் நதி அழகாய், பாராண்ட தமிழருக்கு பண்பாட்டு கலையும் பயிற்றுவித்த மொழி அதுவே. பாராண்ட தமிழருக்கு பண்பாட்டும் மொழி இதுவே. காப்புக்கு இலக்கணமும் காவிய சிறப்புக்கும் நூல் பலவும் ஈந்த மொழி. காப்புக்கு இலக்கணமும் காவிய சிறப்புக்கும் நூல் பலவும் ஈந்த மொழி. வயிற்றுக்கு சோறிடுதல் பசி தீர்க்கும், வயிற்றுக்கு சோறிடுதல் பசி தீர்க்கும், எனினும் தமிழே மானுடத்தின் விடியலுக்கு வழிகாட்டும். எனினும் தமிழே மானிடத்தின் விடியலுக்கு வழிகாட்டும். பிஞ்சு மன நெஞ்சுக்குள் பேதமைகள் நீக்கி வைக்க, பிஞ்சு மன நெஞ்சுக்குள் பேதமைகள் நீக்கி வைக்க அறம்பொருள் இன்பம் என்று வள்ளுவன் சொன்னான். கொஞ்சுமொழி மழலையர்க்கு அறத்தின் பண்பை கொடை நல்கும் தாய்ப்பாலாய் ஊட்டிவிட்டான். கொஞ்சுமொழி மழலையர்க்கு அறத்தின் பண்பை தாய்ப்பாலாய் ஊட்டிவிட்டான். விஞ்சி புகழ் நீதி சொல்லும் குறள் கருத்தால் நாணம், விஞ்சி புகழ் நீதி சொல்லும் குறள் கருத்தால் நாணம் வென்று நிற்கும் வள்ளுவன் போர் கவிஞர் இல்லை. சர்க்கரையாய் இனிக்கின்ற திருக்குறளை நாம் சளைக்காது வார்த்தெடுக்க வேண்டும். சர்க்கரையாய் இனிக்கின்ற திருக்குறளை நாம் சளைக்காது வார்த்தெடுக்க வேண்டும். முப்பாலின் கருத்தொக்கும் பொதுமை பண்பை மூச்செனவே மூவேந்தர் முரசறைந்தார். எப்போதும் மறைக்காமல் நினைத்து போற்றும் எழிலான வள்ளுவனுக்கும் கோட்டம் உண்டு. எப்போதும் மறைக்காமல் நினைத்து போற்றும் எழிலான வள்ளுவனுக்கு கோட்டம் உண்டு. முப்பாலும் முப்போதும் சிறப்பை சீர்படுத்த முக்கடலும் சங்கமிக்கும் குமரி கடலிலும் வள்ளுவனுக்கு சிலை உண்டு. முக்கனியாய் சளையாத சாரெடுத்து சர்க்கரையாய் நாம் வார்த்தெடுப்போம். முத்தமிழின் சங்கமையே அற்புதமாய் ஆற்றி வரும் தொண்டுக்கும் அரும்பெரும் பணிக்கும் வாழ்கவென்று வாழ்த்துகிறேன். நன்றி, வணக்கம்.